வணக்கம், நான் முருகன், உங்கள் முருகன், கவிஞர் முருகன் பேசுகிறேன். இன்று காலை நடைபயிற்சி செய்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு துயர செய்தி அறிந்தேன். அருமை அண்ணன் வீரமிகு அண்ணன் சீனி பாண்டியன் அவர்கள் காலம் சென்று விட்டார்கள் என்று. சற்று முன்தான் அவர்களை பற்றி பேசிக் கொண்டிருந்தோம். சமுதாயத்தில் எவ்வளவு உழைத்த பெரியோர்கள் அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களெல்லாம் பற்றி பேசிக்கிட்டு இருந்தோம். கொஞ்ச நேரத்தில் அந்த செய்தி வந்தது, பேரிடியாக இருந்தது. அதாவது நம் முக்குலத்து சொந்தங்களுக்கு மிக முக்கியமான ஒரு இடம் பசும்பொன் தேவர் மண்டபம், சென்னை டி நகரில் இருக்கிறது. அந்த மண்டபத்தில் இரு அமைப்புகள் சீரும் சிறப்புமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. பசும்பொன் அறக்கட்டளை, பசும்பொன் பைனான்ஸ், இது இரண்டும் இணைந்து நம் மக்களுக்கு பல நலத்திட்டங்களை, நல்ல செயல்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறது. இதற்கு மூல காரணமாக இருந்த முக்கிய முக்கியஸ்தர்கள் பலருடன் அருமையண்ணன் சீனிபாண்டியன் அவர்கள் இணைந்து செயல்பட்டு நம் சமுதாய பணியை சீரும் சிறப்புமாக பணியாற்றியிருக்கிறார். அப்படி மரியாதைக்குரிய ஐயா சீனிச்சாமி தேவர் ஐயா காலத்திலிருந்து அவர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். ஐயா சீனிச்சாமி தேவர் அவர்கள், மரியாதைக்குரிய சித்தப்பா கே பி எஸ் செல்வராஜ் அவர்கள், அருமை அண்ணன் சண்முக சுந்தரம் புதுப்பேட்டை சண்முக சுந்தரம் அவர்கள், மாரிமுத்து அவர்கள், ஐயா கோலப்பத்தேவர் அவர்கள், அண்ணன் பாலவாக்க ராமன் அவர்கள், ஐயா மரியாதைக்குரிய ஆசிரியர் முத்துச்சாமி ஐயா அவர்கள், நூலக முத்துச்சாமி ஐயா அவர்கள், பி எம் அண்ணாச்சி அவர்கள், ஐயா பரமகுரு அவர்கள் காலத்தில் இருந்தும் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். அருமை அத்தான் ஐ டி ஜெயராமன் அவர்கள், இன்றும் நம்மோடு ஓடி உழைத்துக் கொண்டிருக்கும் சைதை அண்ணன் கணேசன் அவர்கள், காலம் சென்ற அண்ணன் ஆவடி தங்ககோபாலகிருஷ்ணன் அவர்கள், பாடி பழனிவேல் அண்ணன் அவர்கள், பாடி சுப்பிரமணியன் அண்ணன் அவர்கள், அண்ணன் ஆடிட்டர் கட்டீர் அண்ணன் அவர்கள், அருமை அண்ணன் முருகேச பாண்டியன் அவர்கள், அண்ணன் தயாநிதி அண்ணன் அவர்கள், சேலம் குமார் அண்ணன் அவர்கள், இன்று இருக்கிற அறக்கட்டளை தலைவர்கள், அறக்கட்டளை தலைவர் அண்ணன் மலைச்சாமி அண்ணன் அவர்கள், செயலாளர் அருமை அண்ணன் டாக்டர் தண்டபாணி அவர்கள், பொருளாளர் அண்ணன் முகவை ஜெயராமன் அவர்கள், இன்று பசும்பொன் பைனான்ஸ் தலைவர் டாக்டர் அண்ணன் கருப்பையா அவர்கள், செயலாளர் அருமை சகோதரர் ஆர் முனைனார் அவர்கள், பொருளாளர் திருவொற்றியூர் அண்ணன் சரவணன் அவர்கள், இப்படி அங்கே முக்கியஸ்தர்களாக இருக்கின்ற அத்துணை பேருடனும் இணைந்து இந்த சமுதாய பணியை சீரும் சிறப்புமாக ஆற்றிய நமது அண்ணன் அவர்கள் இன்று காலம் சென்று விட்டார்கள். மிகவும் மன வருத்தமாக இருக்கிறது. நாங்கள் சிறு வயதாக இருக்கும் பொழுது நந்தனம் தேவர் சிலையிலே நாங்கள் எங்கள் ஏரியாக்களில் இருந்து குருபூசைக்கு வரும்போது அங்கே மும்மூர்த்திகளாக நின்று சுண்டலும் பொங்கலும் வழங்கி நம்மை வரவேற்பார்கள். அப்படி மும்மூர்த்திகளாக நின்றவர்களில் முக்கிய முக்கியமானவர்கள் அருமை அண்ணன் செல்லச்சாமி, கே டி செல்லச்சாமி அண்ணன் அவர்கள், அண்ணன் சீனிபாண்டி அண்ணன் அவர்கள், முகவை அண்ணன் ஜெயராமன் அவர்கள். இவர்கள் மும்ம மும்மூர்த்திகளாக நின்று எங்களை அன்போடு மன மகிழ்ச்சியோடு வரவேற்பார்கள். அப்படிப்பட்டவர்களில் இன்று ஒருவர் இல்லை என்பது மிகவும் வருத்தமாக இருக்கிறது. இன்று அந்த தேவர் சிலையிலே அருமையான நல்ல ஒரு நிகழ்ச்சியை எடுத்து அந்த குருபூசையை செயல்படுத்தி கொண்டிருக்கிற அண்ணன் எம் ஆர் லிங்கனம் லிங்கம் அவர்கள், பாலவாக்கண்ணன் ராமன் அவர்கள் மற்றும் நம் உறவினர்கள் அத்துணை பேருடைய பெயர்களையும் இதில் சொல்வது கடினமான விஷயம். ஏனென்றால் எண்ணற்ற பேரோடு நான் பயணித்திருக்கின்றேன். அத்துணை பேரும் நமக்கு இந்த சமுதாய முன்னேற்றத்திற்காக மிகவும் பாடுபட்டவர்கள். அந்த அப்படி மிகவும் பாடுபட்டவர்களில் ஒருவர் இன்று இல்லை என்பது மிகவும் வருத்தம் அளிக்கிறது. மனம் நொந்து போய் தான் இந்த பதிவை பதிவிடுகின்றேன். அதை நான் அடிக்கடி இதில் பதிவு போட மாட்டேன். இந்த மாதிரி முக்கியமான நிகழ்வுகள் நடக்கும்போது இந்த மாதிரி பதிவு போட்டு உங்களிடம் பகிர்ந்து கொண்டால் மன ஆறுதலாக இருக்கும் என்பதால் இந்த பதிவை நான் பதிவிட்டிருக்கின்றேன். அருமை அண்ணன் சினிபாண்டியன் அவர்களுடைய குழந்தைகள் நம்மை சுற்றிதான் இருக்கிறார்கள். அவர்களுக்கு நாம் ஆறுதலாக இருப்போம். எந்த காலத்திலும் நம்ம உயிர், நான் என்னுடைய உயிர் இருக்கு வரை அருமை அண்ணன் அவர்கள் பிள்ளைகளுக்கு நான் உறுதுணையாக இருப்பேன் என்று இந்த இடத்துல உங்களுக்கு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அதே போல அனைவரும் அண்ணன் அண்ணனுடைய குடும்பத்தார் அவர்களுக்கு இரங்கலை தெரிவித்து அண்ணனுடைய ஆத்மா சாந்தி அடைய இறைவனை வேண்டுவோம். வணக்கம்.